அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகில் பல இடங்களில் தொடர்ச்சியாக சமீப காலமாக பேரழிவுகளும் பேரிடர்களும் நிகழ்வதை நாம் பார்க்கிறோம், கேள்விப்பட்டு வருகிறோம். சமீபத்திலே கூட கேரள மாநிலம் வயநாட்டிலே வரலாறு காணாத மிகப்பெரிய பேரழிவு நிகழ்ந்திருப்பதை நாம் கேள்விப்பட்டோம். அதிலே யாரெல்லாம் உடைமைகளையும் உயிர்களையும் இழந்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அழகிய பகரத்தை நசீபாக்கி தர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற பேரிடர்களும் பேரழிவுகளும் நம்மையும் நம்மை சுற்றி உள்ளவர்களையும் வராமல் இருப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பிரார்த்தனையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சொல்லித்தந்தது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே அன்றாடம் அதை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த துஆவை நாம் கண்டிப்பாக மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் நாம் தொடர்ச்சியாக கேட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்வார்கள்: அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக, இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக. யா அல்லாஹ், நீ எனக்கு தந்த அருட்கொடைகள் என்னை விட்டும் நீங்குவதிலிருந்து நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். இரண்டாவது கேட்பாங்க, வதஹவ்வுலி ஆஃபியத்திக, யா அல்லாஹ், நீ எனக்கு தந்த ஆரோக்கியம் என்னை விட்டும் நீங்குவதிலிருந்து நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மூன்றாவது கேட்பார்கள், வஃபுஜாஅத்தி நிஅமதிக வஜமீஇ சகதிக. யா அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க, யா அல்லாஹ், திடீரென்று உன்னுடைய வேதனை எங்களிடத்திலே வருவதிலிருந்தும் உன்னுடைய கோபம் எங்களிடத்திலே எங்களின் மீது விழுவதிலிருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த துஆவை தன்னுடைய வாழ்நாளிலே கேட்டிருக்கிறார்கள், கேட்கவும் சொல்லி இருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற பேரழிவுகளிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்வதற்கு இந்த துஆவை தொடர்ச்சியாக நாம் மனனம் செய்து கேட்டு வருவோமாக. வல்ல ரஹ்மான் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. பயனுள்ள இந்த மெசேஜை உங்கள் அறிமுகமானவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வல்ல ரஹ்மான் எல்லோருக்கும் எதிர்காலத்தை வசந்த காலமாக ஆக்கி தந்து புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.